ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஞானம், சில பேருக்கு ஞானம்னா அறிவு. அது நாம பூஜை பண்ணும்போது சுவாமி கிட்ட எப்படி இருக்கணும், நம்மள நம்பி வரவா கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு மகாபாரத கதை. அது ஒரு தடவை கிருஷ்ணர் வந்து இந்த பாரத போருக்கு அப்புறம் கிருஷ்ணரை எல்லாரும் தன்னோட வீட்டுக்கு போஜனம் பண்ண அழைக்கிறார். ஆனா விதுரர் மட்டும் நாம வந்து துரியோதனன் பக்கம், துரியோதனனோட அவ்வளவு மட்டமான பண்புகளும் நம்ம கிட்டதான் இருக்கும். அதாவது கள்ளத்தனமா வீழ்த்துறது, கள்ளத்தனமா ஏமாத்துறது அப்படிங்கிற எண்ணம் நம்ம கிட்ட இருக்கும். ஏன்னா நாம அவனோட சாப்பாட்டை தான் சாப்பிடுறோம், அவனோட புத்தி நம்மையும் அறியாம அதெல்லாம் நமக்குள்ள வந்துடும் அப்படின்னு இவரை கலக்கமாறார். அந்த மாதிரி கலக்கம் நம்ம ஒத்தொத்தருக்குள்ளரையும் இருக்கணும். நாம இறைவனுக்கு பூஜை பண்ணும்போது கூட நம்ம அறியாம ஏதானும் தப்பு பண்ணியிருப்போம், என்ன மன்னிச்சுக்கோ இறைவான்னு நாம சொல்லுவோம் கடைசியில. அதுதான் ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு போகும்போதும் எல்லாரும் சொல்ற ஒரே ஸ்லோகம் என்னன்னா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த தவறுகளை பொறுத்துக்கோ அப்படின்னு. நான் எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை நான் செஞ்சிருக்கேன், அதுல பிழை இருந்ததுன்னா பொறுத்துக்கோ அப்படின்னு. அதாவது இவர் என்ன சொல்ல வர்றார் இங்கன்னா, ஒரு துரியோதனனோட சாப்பாடு தான் நாம சாப்பிட்றோம், அவன் கூடவே இருந்திருக்கோம், அவனு நம் என்னையும் அறியாம அவனோட புத்தி நம்ம சாப்பாட்டுல, அவனோட உப்பை தானே சாப்பிட்றோம், அப்படியெல்லாம் வந்துடுமோன்னு இவர் விதுரர் கலக்கமாறார். கிருஷ்ணர் வீட்டுக்கு வந்த உடனே அவரை அழைக்கணும்னு கூட அவருக்கு தோணல, தடுமாறுறார் அவர். ஆஹ் கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வா கூப்பிடணும்னு கூட தோணல அவருக்கு. உள்ளேயும் வெளியுமா அலையிறார். கிருஷ்ணர் வாசல்லையே நிக்கிறார். கிருஷ்ணனை நிக்க வைக்க முடியுமா? போய் டக்குன்னு ஒரு ஆசனத்தை எடுத்துன்னு வருவோன்னு உள்ளர ஓடுறார். அந்த ஆசனம் நல்ல பெரிய பலகை, தேக்கு பலகை, அதுல கொண்டு வந்து வைக்கிறாரு. இந்த பலகையில உட்காந்துக்கோ கிருஷ்ணா, நான் உனக்கு சாப்பிட ஏதானே எடுத்துன்னு வரேன்னு திரும்ப உள்ள ஓடுறார். உள்ள ஓடினா அங்க இருக்கிற காய்கனி வகைகள் எல்லாம் அப்படியே அள்ளிண்டு வந்து கிருஷ்ணன் கிட்ட கொடுக்குறார். கிருஷ்ணா, இப்போதைக்கு இதுதான் என்கிட்ட இருக்கிறது, நீ என்ன உம் உனக்கானது இதுதான், என்னால இப்ப கொடுக்க முடியும், அதனால என்னை மன்னிச்சுட்டு இந்த பழங்களை சாப்பிடு அப்படிங்கிறார். இவர் விதுரரா அந்த டென்ஷனா படபடப்போட அலையறத பார்த்தத கண்டு ரசிக்கிறார் கிருஷ்ணர்.
நம்மையும் அறியாம நம்மளோ தவறு செஞ்சிடுவோம்னு எவன் ஒருத்தன் இருக்கானோ அவன் தான் பெரிய ஞானிங்கிறார் கிருஷ்ணர். அந்த தப்பு பண்ணிட்டா அது ரொம்ப இதுவா போயிடுமே அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தடவை அவர் துரியோதனன் வீட்டுக்கு போறார் விருந்துக்கு. துரியோதனன் ஒரு பெரிய பள்ளத்தை தோண்டி அதுக்கு மேல ஒரு கம்பளத்தை போட்டு கிருஷ்ணரை உக்காத்தி வைப்போம் சாப்பிட. ஆஹ் அவர் அப்படியே அந்த பள்ளத்துக்குள்ளார விழுந்துடுவார், அவரை அப்படியே சிறப்பிடிச்சிடலாம், அவரை பாண்டவர்களுக்கு துணையா நிக்க மாட்டார் அப்படின்னு அந்த கள்ளத்தனமா அவன் பண்றான். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் மாட்டுவாரோ? ஆஹ் இப்படியே மேலெழுந்த வரியா நான் சாப்பிட்டுட்டேன் துரியோதனா, அப்புறம் நம்ம போர்ல சந்திக்கலாம் அப்படின்னுட்டு எஸ்கேப் ஆயிடுறார். அந்த மாதிரி நம்மளும் அறியாம ஏதானு இந்த பலகையில ஊசி ஈசி நாம குத்திருக்க போறோமோ அப்படின்னு அந்த பலகையே துளாவின் இருக்காராம் விதுரர். நாம நம்மளையும் அறியாம எதையான சாப்பிட கொடுத்துருக்கும் போது நல்ல பழமா இருக்கான்னு தேய்ச்சி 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 அதை பார்த்து ஒன்றும் கசங்காம அழுகாம நன்னா இருக்கா அப்படின்னு அதையே பார்த்துட்டே இருக்காராம். நாம ஏதானு தப்பு செஞ்சிட போறோம் தப்பு செஞ்சிட போறோம் தப்பு செஞ்சிட போறோம்னு அவர் புத்தி அதுலயே இருக்கு. கிருஷ்ணன் வந்ததை கூட அவர் சரியா அனுபவிக்கல. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வாய் சொல்றது, ஆனா அந்த மனசு நாம துரியோதனனோட ரத்தம், துரியோதனன் போட்ட உப்பத்துன்னு இருக்கோம் இத்தனை நாளா, துரியோதனனோட எண்ணம் நமக்கு வந்துடக்கூடாது, எங்கேயானு வந்துட போறதேங்கிற ஒரு பயம். அவர் சாப்பிட கொடுக்கும் போதும் சரி, ஆசனத்துல உட்காத்தி வைக்கும் போதும் சரி, தண்ணி கொடுக்கும் போதும் சரி, இவர் இதுலயே அதையே நினைச்சிட்டு இருக்கார். நம்மள அறியாம ஏதானு தப்பு செஞ்சிட போறோமே, நம்மள அறியாத ஏதானு தப்பு செஞ்சிட போறோமே கிருஷ்ணனை உபஜரிப்புல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே அந்த மனசு நில கொள்ளாம தவிக்கிறது. அந்த தவிப்பே விதுரரை கிருஷ்ணர் கிட்டேருந்து காட்டி கொடுத்துடுறது. அவர் இதை தான் இதை தான் சிந்திக்கிறாருன்னு கிருஷ்ணர் நினைச்சுண்டு விதுரர் கிட்ட சொல்றார், விதுரா நீ க நீ என்றதெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் ரைட்டு தான், உண்மைதான். ஆனா நீ பண்ணும்போது இதெல்லாம் பண்ணிடக்கூடாதுன்னு நீ யோசிக்கிற இல்ல, அப்பவே உன்னோட இந்த நான் நீ பண்ணிட போறேன்னு யோசிக்கும் போதே தப்பு, இங்கான நம்மள அறியாத தப்பு நடந்துட போறதேன்னு நீ யோசிக்கிற இல்லையா, அப்பவே நீ நல்ல ஆத்மாவா ஆயிட்ட, நீ தான் பெரிய ஞானி. இது இந்த யோஜனை ஞானம் எல்லாருக்கும் வராது, அது உண்மையான ஞானிக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு விதுரர்கிட்ட சொல்லி அவரோட டென்ஷன் எல்லாம் குறைச்சு அழகா அந்த ஆசனத்துல உக்காண்டு அந்த தண்ணி பழம் எல்லாத்தையும் வச்சுட்டோ, விதுரா இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கோ, சாப்பிட வர்றது எதுக்கு நான் முன்னாடி நினைச்சேன், ஆனா நீ உள்ளேயும் வெளியிலையும் உள்ளேயும் வெளியும் ஒரே யோஜனையா போயிண்டு வந்துண்டு போயிண்டு வந்துண்டு இருந்த, எதனால அப்படின்னா நம்ம நமக்கு தெரியாத நாம ஏதாவது தப்பு செஞ்சிட போறோமோன்னு நீ நினைச்சே இல்லையா, அந்த நீ டென்ஷனா அலைஞ்சதோடைய நினைப்பே எனக்கு வயிறு ரொம்பி போயிடுத்து. அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாத, இப்படிதான் இருக்கணும். யார் எப்படி இருந்தா நீ நீயா இரு, அதுதான் நான் சொல்ல வர்றது. நீ உன்னோட மனுஷ குணம் என்னவோ நீ அப்படியே இரு. அதுதான் நம்ம நம்ம கிட்டையும் பகவான் கிருஷ்ணர் கிருஷ்ணர் என்ன பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது அதுதான். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் எனக்கு தெரிஞ்சது, அடியேனுக்கு தெரிஞ்சது நான் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், அடியேனுக்கு தெரிஞ்சதை நான் படிக்கிறேன். ஸ்லோகமா இருந்தாலும் சரி, அடியேனுக்கு தெரிஞ்ச பூஜையா இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்றேன். இதுல குத்தம் குறை இருந்ததுன்னா அதை கொஞ்சம் பொறுத்துக்கோ இறைவா அப்படின்னு நாம ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு நமஸ்காரம் பண்றதுல தப்பே கிடையாது. இவாதான் ஞானிகள் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். நமக்கும் இதே பாடம் எப்பவும் உண்டு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். ஹாப்பி கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பரணி தீபம், கார்த்திகை தீபம், நாளைக்கு சர்வாலய தீபம், பௌர்ணமி. எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க ஸ்ரீ மகாபெரிவா உங்களுக்கு எல்லாருக்கும் அருள் புரிவா, இதுல சந்தேகமே கிடையாது. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.